விட்னஸ் தமிழ் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பாரதிய ஜனதா கட்சியின் தேனி பாராளுமன்ற தொகுதி பொறுப்பாளரும் தேனி மாவட்ட ஊராட்சி மன்ற துணைப்பெரும் தலைவருமான திரு பி ராஜபாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
திராவிட முன்னேற்ற கழக கட்சியோட கொள்கையா இந்த மதுவிலக்கை அவங்க ஆரம்பத்திலேருந்து அந்த கொள்கையை கையில் வச்சிருக்காங்க. இப்போ கூட கனிமொழி எம்பி அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இளம் விதவைகள் அதிகமாக உருவாகுறாங்க, அதனால வந்து நாங்கள் வந்துட்டோம்னா டாஸ்மாக்லாம் மூடிடுவோம் இப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் எதுவுமே நடக்கலை. இதை பற்றின உங்களோட பார்வைகள்?
கடந்த தேர்தல் பரப்புரையில் மரியாதைக்குரிய கனிமொழி எம்பி அவங்க செல்லுமிடமெல்லாம் தமிழ்நாடு என்பது இந்த டாஸ்மார்க் மூலியமாக இளம் விதவைகளை உருவாகி முதலிடம் பெற்ற மாநிலமாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் சாரா மதுக்கடைகளாக இருக்குது, நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே நாங்கள் மதுவிலக்கு அமுல்படுத்துவோம்னு சொல்லி தான் வாக்கு கே சேகரித்தாங்க. என்ன நடந்தது? அதற்கு நேர் எதிர்மாறாக நடந்துச்சு. அதிக எண்ணிக்கையில் கடையை கூட்டினாங்க. ஏற்கனவே சட்ட ரீதியாக கோர்ட்டு வழங்கிய அந்த தீர்ப்பில் முக்கிய சாலைகளில் கடை இருக்கக்கூடாதுன்னு சொன்னதெல்லாம் அதை விதிவிலக்காக எடுத்து விட்டு அந்த இடத்துல கடையை அமைப்பதற்கான வாய்ப்பு அளித்தாங்க. நேரடியாக மதுக்கடைகள்ன்ற பேரில் இல்லாமல் மணமகிழ் மன்றம் என்ற பேரில் நிறைய மதுக்கடைகளை உருவாக்கி தந்திருக்காங்க. இந்த மதுவினுடைய அடுத்த கட்டம் அது சிந்தட்டிக் மது வரைக்கும் அந்த ட்ரக்கு வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை ஒரு ஒரு போதை மாநிலமாக உருவாக்கிய பெருமை இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தை சார. அந்த குடும்பத்தினுடைய பிரதிநிதிகள்லாம் சொல்றாங்கல்ல, நாங்களை வந்து ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கு தருவோம்ண்டு. நிச்சயமாக அவர்களுடைய மதுவிலக்கு என்பது வாய் சவுடால் மாத்திரமே தவிர,
பாட்டில் பத்து ரூபா.
அதனால இதை வந்து மக்கள் அவங்க இந்த தேர்தலில் யாரும் அதை ஏற்றுக்கிற மாட்டாங்க. கூடுதலாக இன்னும் அதை ஊக்குவிப்பாங்க. குடிச்சிட்டு பத்து ரூபா பாட்டில் திருப்பி வந்து தந்தா உனக்கு பத்து ரூபா தாரேன் அப்படின்ட்டு. இதனால என்ன தெரியும்னா இன்னும் குடிக்க ஆர்வத்தை தூண்டு, ஆர்வத்தை தூண்டி இதுக்கே அடிமையா இருக்கக்கூடியவனுக்கு பாட்டில் பிறக்கும் அளவிற்கு கால சூழ்நிலையை உருவாக்கி தந்திருக்கின்றது இந்த ஒற்றை வார்த்தை. அதனால இதை வந்து மேலும் மேலும் அந்த பெண்களை குடிக்க வைத்து, மாணவர்களை குடிக்க வைத்து எத்தனை குடும்பங்களை சீரழித்த பெருமை இந்த திராவிட மாடல் அரசே. தமிழகத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்னது மாதிரி இந்த மதுவிலிருந்து படிப்படியாக விலக்கு தந்து இந்த மதுவிலிருந்து அந்த மதுவிலிருந்து மீட்டு கொண்டு வர அளவிற்கு பணம் தென்னங்கல்லுகளை உடம்புக்கு ஊக்கம் கொடுக்கக்கூடிய அளவில் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் செய்வோம் சொல்லியிருக்காரு. இது இவ்வளவுப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இது போன்றதை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்ற காரணத்தினால யதார்த்தத்தை உணர்ந்த நாங்கள் இந்த போலியான மதுக்களை உட்கொண்டு உடலை சீரழித்து கொண்டிருக்கக்கூடிய மது பிரியர்களுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கள்ளுக்கடையை கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கு தயாராக இருக்கின்ற செய்தியை தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இது ஆக்கப்பூர்வமான நடைமுறைப்படுத்தப்படும் என்பது பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கின்றது. விவசாயிகளும் இதை ஆதரிக்கிறாங்க. தன்னுடைய வா தென்னை ப பனை மரத்தின் மூலியமாக வரக்கூடிய வாழ்வாதாரத்தின் மூலியமாக இது அவர்களுக்கான ஒரு வாய்ப்பாக அமையும் என்பதை அவர்களும் விரும்பி அதை ஏற்றிருக்கின்றார்கள். எதிர்காலத்தில் இது நடைமுறைப்படுத்தப்படும் என்பதை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவருடைய குரலாக உங்களிடம் முன்மொழிய கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழக அமைச்சர் ஒருத்தர் தாமு அன் அன்பரசுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பாரத பிரதமரை வந்து சிதைச்சிருவோம் சிதைச்சிருவேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பிரயோகப்படுத்தியிருக்காரு. இதை பற்றின உங்களோட பா பார்வையோ கண்ணோட்டம்?
இந்த செய்தியை நானும் பார்த்தேன். திருநெல்வேலியில் நடந்த கூட்டத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இது போன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடு மக்களால் புறக்கணிக்கப்பட்டு எதிர்காலத்தில் இந்த கட்சி இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலை இருக்கின்ற விஷயத்தை கோடிட்டு காட்டினதுனால அதற்கு ரியாக்ஷனாக இந்த வார்த்தையை அவர் உச்சரிச்சிருக்கார். அரசியலமைப்பு சட்டத்தின்பால் உறுதிமொழி எடுத்துக்கொண்ட ஒரு அமைச்சர் வார்த்தையை ரொம்ப நிதானமாக வெளிப்படுத்தி இருக்கணும். சிதைச்சிருவோம் என்ற ஒரு வார்த்தை அது எவ்வளவு பெரிய கடுமையான வார்த்தை என்பதை வந்து அவர் உணரணும். ஏன்னா இதே மாதிரி தான் தமிழகத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்த ராஜீவ் காந்தி அவர்களை வெடிகுண்டு வைத்து அவர்கள் உடலை சிதைக்கப்பட்டு இருக்கின்றது. அன்னைக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழகத்தில் ஆட்சி செஞ்சு கொண்டிருந்தது. அதனால பொறுப்புள்ள ஒரு அமைச்சர் ஒரு ஆளை அருவா எடுத்து வெட்டுவோம்னு சொன்னா அதுக்கான ஒரு அஃபென்ஸ் வேற. சிதைச்சிரும்ன்ற வார்த்தைக்கு பின்னால ஆயிரம் அர்த்தம் உள்ளது. அதனால இது போன்ற சட்ட ரீதியாக இந்த ட்ரக் மாபியாவெல்லாம் கைது செய்யும் பொழுது பொறுத்து கொள்ள முடியாத இந்த அமைச்சர் வெடிகுண்டு வைத்து பிரதமரை சிதைச்சிரும் சொல்றாரா? இந்த அமைச்சருடைய இந்த வார்த்தையை கண்டிக்க தவறிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த வார்த்தையினுடைய ஆழத்தை புரிந்து இருக்கின்றாரா? சிதைச்சிரும்ன்ற வார்த்தைக்கு எவ்வளவு பெரிய ஒரு பின்புலத்தில் அதுக்கு அர்த்தம் இருக்கு. அதனால இந்த வார்த்தையை திரும்ப பெற்றாக வேண்டும். இதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரை கூப்பிட்டு பொது வெளியில மன்னிப்பு கேட்க வைக்கணும். இல்லைன்னு சொன்னா ஒட்டுமொத்த மக்களுடைய ஆக்ரோஷத்தினுடைய வெளிப்பாடாக அவர் மீது கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த சிதைச்சிரும்ன்ற வார்த்தைக்கு பொருள் சொல்லாமல் விட மாட்டான். இது மிகப்பெரிய கண்டனத்துக்குரிய ஒரு வார்த்தை.
அடுத்தபடியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழக விளையா விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர் வந்து சதா சனாதனத்தை ஒழிப்போம் அப்படிங்கிறாரு. இதை பற்றின உங்களோட கருத்து எப்படிங்க?
சனாதானத்தை ஒழிப்போம் என்று சொல்லக்கூடிய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கோர்ட்டின் மூலியமாக தன்னுடைய பேச்சை வந்து நான் அப்படி சொல்லலைங்க, அதை திசை திருப்பிட்டாங்க, நான் சொன்ன வார்த்தை வேற அப்படின்ற மாதிரி அதை வந்து சொல்லி வந்துட்டார். வந்தோடனே ஏதோ சனாதானத்தினுடைய எதிர்ப்புக்கு கோர்ட்டு அங்கீகரிச்சதா நினைச்சு பத்திரிகை செய்திலாம் வந்துச்சு. ஆனால் கோர்ட்டு சொன்ன வார்த்தைகள் என்ன இருந்தது, அது பத்திரிகையில டீட்டெயிலாக வரல. கோர்ட்டினுடைய நீதியரசர் சொன்ன வார்த்தை, ஒரு பொறுப்புள்ள நடுநிலையோட அரசியலமைப்பு சட்டத்தின்பால் உறுதிமொழி ஏற்றுக்கொண்ட ஒரு அமைச்சருடைய வார்த்தையில இது போன்ற வார்த்தை பிரயோகம் இருக்கக்கூடாது, இது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது, இது உங்களை தகுதி நீக்கம் செய்யும் அளவிற்கு இந்த வார்த்தையினுடைய ஆழம் அமைந்திருக்கிறது அப்படின்றத கோர்ட்டு சுட்டி காமிச்சிச்சு. அதுக்கிட்ட வந்து நான் அப்படி சொல்லலைங்க, இதை வந்து திசை திருப்பிட்டாங்கன்னு சொல்லி பசப்பித்தே வந்துட்டாரே தவிர இந்த வார்த்தையினுடைய ஆழத்தை அவர் உணர்ந்துட்டாரு, கோர்ட்டு உணர்த்திருக்கு.
இல்லை, அவங்களோட வாக்கு சதவீதம் குறைஞ்சிருன்னு சொல்லிட்டு திரும்ப வாங்கிட்டாரா இந்த மாதிரி இப்போ பேச?
பொதுவாகவே தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழ்நிலையில அவர் வாக்கு சதவீதம் குறைஞ்சதோ கூடுனதோ தெரியல, இந்த சனாதன எதிர்ப்பு என்ற ஒரு வார்த்தையை உச்சரித்ததனுடைய விளைவாக மிகப்பெரிய கட்டடமாக கட்டெழுப்பப்பட்ட அந்த இந்தியா கூட்டணி இந்த வார்த்தையினாலே அது சரிஞ்சு விழுந்தது. கண்ணெதிரில் பார்த்தோம், கண்ணெதிரில் பார்த்தோம். நல்ல ஒரு வடநாட்டை சார்ந்தவர்கள்லாம் இந்த வார்த்தையை கண்டித்தார்கள், கண்டித்து கூட்டணியிலிருந்து தான் வெளியேறி இருக்காங்க. அதனால சனாதானத்தை பற்றி பேசியதுனால மிகப்பெரிய தீங்கை அந்த கூட்டணிக்கு உருவாக்கி தந்திருக்கின்றார். அதனுடைய அச்சம் பயத்தின் காரணமாக நான் அந்த வார்த்தையை உச்சரிக்கவில்லை, நான் வேறு கோணத்தில் பேசினேன் இருப்ப தேர்தல் கண்ணத்துக்காக திசை திருப்பி பேசி கொண்டிருக்கார். அதனால அவரே தேர்தலில் உண்மையே திராணி இருந்தா இந்த தேர்தல் நேரத்தில் வாக்குறுதியாக கொடுக்கட்டும். நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சா எங்களுடைய தேர்தல் வாக்குறுதி கொசு மூட்டை பூச்சி போல சனாதானத்தையும் ஒழிப்போம் அழிப்போம்னு சொல்ல சொல்லி அவர் தேர்தல் களத்தை சந்திக்கிட்டார். மக்கள் அவர்களுக்கு தக்க பாடம் போற்றுவார்கள்.
அடுத்து அடுத்தபடியாக ஒரு கேள்விங்க, இந்தியா கூட்டணி தேருமா தேராதா?
இந்தியா கூட்டணி ஏற்கனவே தேராதவர்களுடைய கட்டமைப்பு தான். சித்தாந்த ரீதியாகவே கொள்கை ரீதியாகவே முரண்பாடு உள்ள ஒரு கூட்டணி. அதற்கு எடுத்துக்காட்டு ஆயிரம் இருக்கு. கேரளாவில் எதிரும் புதிருமா ஆட்சி செய்யக்கூடியவர்கள் கங்கு காங்கிரசும் கம்யூனிஸ்டும். அவர்கள் கூட்டணியோட மக்களை சந்திச்சா மக்களை எப்படி ஏத்துட்டு வருவாங்க? இதே போன்ற மேற்கு வங்கத்தில் நடந்த விஷயம், நேற்று மம்தா பானர்ஜி தன்னுடைய வேட்பாளர் பட்டியலை அறிவிச்சிட்டாங்க. அங்க காங்கிரஸுக்கு நான் இரண்டு சீட்டு தான் கொடுப்பேன், மூணு சீட்டு தான் கொடுப்பேன்னு சொல்றாங்க.
ஆனால் தமிழகத்தில் மாத்திரம் இந்த தொடை நடுங்கி திராவிட மாடல் அரசாங்கம் செத்து சின்னாவனமான காங்கிரஸுக்கு ஒம்பது சீட்டு கொடுத்துருக்கு. அவங்களே பூரிச்சு போகும் அளவிற்கு காங்கிரஸுக்கு சீட்டு கொடுத்து அவர்களை பலப்படுத்தியிருக்காங்க. அதனால இந்த திராவிட மாடல் அரசாங்கம் தமிழகத்தில் காங்கிரஸுடைய பலத்தோடு தான் தன்னுடைய கரை சேர முடியும்னு நம்பிக்கை வச்சிருக்காங்க போல போல இருக்கு. அதனால இந்தியா கூட்டணி என்பது வந்து தன்னுடைய கட்டமைப்பு சிதைந்து ஏற்கனவே உருவான வழித்தடத்திலிருந்து மாறி இப்ப தன்னுடைய வேட்பாளர்களை அறிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால எத்தனை பெரிய கூட்டணி வந்தாலும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி மக்களோடு கூட்டணி வைத்திருக்கின்றார். இவர்கள் கூட்டாளிகள் எல்லாம் கொள்கை ரீதியாக முரண்பட்டவர்கள், கூட்டணி வைத்து கூட்டு கொள்ளையடித்தவர்கள். எனவே மக்கள் இவர்களை ஒருபோதும் அங்கீகரிக்க மாட்டார்கள். அதற்கான அங்கலட்சணம் பட்டவர்த்தமாக தெரிய தெரிந்து கொண்டிருக்கின்றது.
இப்போ அந்த திமுக கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா விசிகா இத்தனை சீட்டு வாங்கிடுவோம், அஞ்சு சீட்டு வாங்கிடுவோம், நாலு சீட்டு வாங்கிடுவோம்னு சொன்னாங்க. இன்னுமே வந்து அந்த ரெண்டு சீட்டை மட்டும் தான் அவங்க கொடுத்துருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து எப்படிங்க?
உண்மையிலேயே மரியாதைக்குரிய திருமாவளவன் அவர்கள் தன்னை சுய சுய பரிசோதனை செய்து கொள்ள காலகட்டமாக இதை நான் பார்க்கிறேன். ஏன்னு சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை கொள்கையாக இருக்கக்கூடியது வந்து சமூக நீதி, பெண்களுக்கான முன்னுரிமை, சமத்துவத்தை பேசக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டே இருக்கு. அப்படியாப்பட்ட ஒரு அரசியல் கட்சியில ஒரு கூட்டணிக்காக தொடர்ச்சியாக அந்த கூட்டணியை தயவு வேணும் என்பதற்காக இந்த தேர்தல் காலகட்டத்தில் தன்னுடைய எண்ணிக்கை ஒன்று கூட்டணுன்றதற்காக மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சு திருச்சியில் ஒரு மிக பிரமாண்டமான ஒரு கூட்டத்தை நடத்தி காட்டினார். நடத்தினாருன்னு சொன்னால் அந்த கூட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் பங்கெடுத்தார், போயிட்டு வந்தாங்க. கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது ஏனைய அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் முன்னுரிமை கொடுத்து அவர்களை முக்கியத்துவம் கொடுத்து கூட்டணி பேச்சுவார்த்தைகளை பேசி முடித்து கடைசியாக இவர்கள் அழைக்கப்பட்டார்கள். அழைக்கப்பட்டது கூட அவர்களுக்கு நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தின் மூலியமாக தனித்தொகுதியாக நிர்ணயிக்கப்பட்ட தொகுதி தான் கொடுப்போம் சொல்லி உறுதியாக சொல்லி அவர்கள் மேல் கடுமை காட்டியிருக்காங்க. பாவம், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வேற வழி இல்லாம அதை பெறக்கூடிய அளவிற்கு கால சூழ்நிலை நிர்பந்தம் உருவாகி இருக்கின்றது. அதனால மரியாதைக்குரிய திருமாவளவன் அவர்களே, சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதியை பற்றி பேசக்கூடிய நீங்கள் வாய்கிலேயே பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூலியமாக கூட நீங்க ஒரு சீட்டு பொது தொகுதியில வாங்கி போட்டியிட்டா உங்க கூட்டணி பலம் பெறும். நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைக்கு அதுக்கு வந்து பொருள் கிடைக்கும். இப்ப நீங்க சொல்லக்கூடிய சமூக நீதியை நாங்க எந்த கண்ணோட்டத்தில் அங்கீகரிக்கிறது? பொது தொகுதி கொடுக்கல, கூடுதலா ஒரு தொகுதி உங்களால பெற முடியல.
அமைச்சர்களை சந்திக்கும் போது அவர்கள் மிகப்பெரிய சோபாவில் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு பிளாஸ்டிக் சேர் கொடுக்குறாங்க. என்னுடைய சமூக மக்களை நீங்கள் தவறாக திசை திருப்பி கொண்டிருக்கிறீர்களோ என்ற சந்தேகம் பட்டியலின சமூகம் உணரத் தொடங்கிவிட்டார்கள். எனவே இந்த இரண்டு சீட்டு என்பது உங்களை குளிர்விக்க இருக்குமே தவிர சமுதாயத்தை மேம்படுத்துவதற்காகவோ சமத்துவம் பேசக்கூடிய கட்சி உண்மையான சமத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய அளவில் இந்த விடுதலை சிறுத்தைகளுக்கான ஒரு அரசியலுக்கான ஒரு முன்னுரிமையை முன்னெடுக்க தவறிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்களே தேர்தல் நேரத்தில் பதில் சொல்ல தயாராகிவிட்டார்கள் என்பதை எங்கனோ போனாலும் பேசிக்கிறாங்க. இந்த விடுதலை சிறுத்தைகளினுடைய தொகுதி பங்கீடு என்பது வேண்டா வெறுப்பாக பெற்று வந்திருக்கக்கூடிய திருமாவளவனுக்கு அரசியலிலே மிகப்பெரிய பின்னடைவையும் சொந்த இனத்திலே மிகப்பெரிய அவப்பெயரையும் ஏற்படுத்தி தரும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை.